யூடியூப்ல எது தெரியுமாங்க இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு? வாட்டர்மெலன் பியூரிட்டி டெஸ்டிங் தான். வீட்டில் நாம் வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்ததும் பெரியவங்களுக்கு அது தெரியுதோ இல்லையோ, குழந்தைங்களுக்கு மனசில் நல்லாவே பதிஞ்சிருச்சு. இதில் கெமிக்கல் கலந்துருக்காங்களா இல்லையான்னு காட்டன் வச்சு செக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. வாங்க நாமளும் செக் பண்ணலாம். இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிற இந்த வாட்டர்மெலனில் கெமிக்கல் இருக்கான்னு பார்க்கலாம். அடடா, காட்டனில் பிங்க் கலராக தெரியுதே, இதில் கெமிக்கல் கலந்துருப்பாங்களோ? இந்த மாதிரி நீங்கள் சந்தேகப்படாதீங்க. எல்லா பழங்கள்லையுமே நேச்சுரலாக கலர் கொடுக்கக்கூடிய லைகோபீன் கரோட்டினாய்ட்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. இது வெறும் நிறத்துக்காக மட்டும் இல்லை, நம்ம உடல் நலத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கலர்ஃபுல்லான பழங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு நல்லது, இதயத்துக்கு நல்லது, அதை விட முக்கியம் கேன்சர் வராமல் தடுக்குங்க. இந்த மாதிரி இயற்கையாக வரக்கூடிய ஏராளமான மூலிகைகள், சாயமேற்றி மூலிகைகள்னு ஒரு பகுதியே இருக்குங்க. நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஃபேமஸாக இண்டிகோன்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையிலிருந்து தான் அந்த நீல நிறமே கண்டுபிடிக்கப்பட்டது. இன்றைக்கும் வெளிநாடுகளில் ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு அதிகமாக போடக்கூடிய கலர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகோ பிளான்ட்டோடைய கலர் தாங்க. அந்த மாதிரி நேச்சுரலாக வரக்கூடிய கலர்னால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே வாழ்க்கையிலையும் சரி, இந்த மாதிரி பொருள்களிலையும் சரி, பியூரிட்டியை செக் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கையே வந்து ரொம்ப வெறுப்பாயிடுங்க. நம்ம விவசாயிங்க நமக்கு தரமான பழங்களை தான் தருவாங்கன்னு நம்பி சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு பிரச்சனையும் வராது. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை.